அனைவருக்கும் அதனுடைய வணக்கங்களை தெரிவித்து, திருக்குறள் வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, ஆட்சிக்கோல் ஏந்தி இருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தை காட்டி பொருளை பறிப்பது வேல் ஏந்திய கொள்ளைக்காரனின் மிரட்டலை போன்றது என்கின்ற அந்த விளக்க உரையோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகனுடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மாநகர கழகத்தின் சார்பாகவும் நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் ரங்கநாதன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அரியமங்கலம் பகுதி வட்ட செயலாளர் மற்றும் பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள் சண்முகம் அவர்களே, தங்கவேல், கருப்பையா, ஷாகுல் அமீத், மன்னை ராஜேந்திரன், செல்வம், அருண் சன்னாசி, நடராஜன், பரமசிவம், சவுந்தரபாண்டியன், சகோதரர் செந்தில், துணை மேயர் திவ்யா உள்ளிட்டோருக்கும், மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகள் கோவிந்தராஜ், செங்குட்டுவான், மோகன், லீலாவேல், குணசேகரன், நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி, தமிழ்ச்செல்வம் உள்ளிட்டோருக்கும், பகுதி கழகத்துடைய செயலாளர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணா நீலமேகம், தர்மராஜ், ராஜ்முகமது, மோகன், மணிவேல், பாபு, சிவகுமார், கார்த்திக், ராஜேஸ்வரன், மணிமேகலை, பன்னீர்செல்வம், சண்முகம், தனசேகரன், ஜெயநிர்மலா உள்ளிட்டோருக்கும், மாவட்ட மாநகர அணிகளுடைய அமைப்பாளர்கள், மாவட்ட மாநகர அணிகளுடைய தலைவர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், தோமசா நிர்வாகிகள் மற்றும் மூத்த முன்னோடிகள், கழக பேச்சாளர்கள், பகுதி நிர்வாகிகள், மாவட்ட மாநகர தொகுதி அணிகளுடைய துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், அரியமங்கலம் பகுதி வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், அரியமங்கலம் பகுதி அணியினுடைய அமைப்பாளர்கள் நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தமிழக அரசினுடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் சொன்ன, ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சிரிச்சேன் நாங்க அப்படின்னு நான் கூட நான் சொன்னேன். நான் அந்த அளவுக்கு நம்மளை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்திருக்கின்ற, குறிப்பாக இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய உயிர் பிரச்சனை, உரிமை பிரச்சனை என்று சொல்லக்கூடிய மொழி பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு பிரச்சனையாக இருந்தாலும், இன்றைக்கு இந்த நேரத்தில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி நீங்க தலைமை செயலகத்தை இப்ப கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார். அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கும் போது என்ன சொன்னார், இது தனிப்பட்ட மு.க. ஸ்டாலினுக்கான பிரச்சனை அல்ல, ஏதோ தனிப்பட்ட ஒரு இயக்கத்திற்கான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கான தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்று சொல்லி அனைவரும் வாருங்கள், இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு உங்கள் அனைவரையும் நான் அழைக்கின்றேன். இதுல நீங்க நீயா நானா நீ கூப்பிட்டு நான் வரணுமா எல்லாம் நினைக்காதீங்க. தயவு செய்து வாருங்கள் என்று சொன்ன ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் அது நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகத்தான் இருக்க முடியும். அதுதான் ரொம்ப அழகாக இன்னைக்கு நமக்கெல்லாம் புரிகின்ற வண்ணம் இந்த இருமொழி கொள்கைன்னா என்ன அப்படின்றது ரொம்ப அழகாக இன்னைக்கு நம்மளை சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்திருக்கிறார் நம்முடைய அண்ணன் லியோனி அவர்கள். தூரம் போகட்டும், பால் பக்கத்துல வரட்டும், உலகத்துல மில்க் மீடியமா இருக்கட்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். அதே மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கும் பொழுது இன்றைக்கு ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற அந்த அமைச்சர் சொல்றாரு, உங்களோட நான் கை வைக்கவே மாட்டோம், நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்க கோடு அப்படியே தான் இருக்கும், உங்க கோட்டை நாங்க அழிக்கவே மாட்டோங்கிற. ஆனா எங்களுக்கே தெரியும் பக்கத்துல ஒரு பெரிய கோடை கிழிச்சிட்டு இருக்கு நீங்க. ஆக அந்த பெரிய கோடு கிழிக்கப்பட்டாலும் நமக்கு ஆபத்து தான் அப்படிங்கிறதே மிக அழகாக இதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கூட்டத்தை முடிக்கிறோம், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றோம், எல்லாம் வீட்டுக்கு போய் அடுத்தடுத்த வேலைக்கு போயிடும். நமக்கான வேலைப்படுகள் அப்படி இருக்கிறது. உழைச்சாதாங்க சாப்பாடு, உழைச்சாதாங்க வாழ்வாதாரம் போது அதை நோக்கி நீங்க போயிடுவீங்க. ஆனா நமக்கு அறியாமல், நம்மை அறியாமல் இது போன்ற மொழியை உள்ளே திணிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கான பிரதிநிதித்துவத்தை குறைப்பதாக இருந்தாலும் இந்த வேலையை ரொம்ப திட்டமிடலோடு அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அது நமக்கு தெரியாது. எனக்கு தெரிய வரும்போது அப்ப முழிச்சுட்டு நம்ம கேட்போம், என்னங்க நம்ம காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்மை காப்பதற்காக ஒரு வீரன் தமிழ்நாட்டிலே களமாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த வீரனுடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 32 ஆண்டுகள் இன்றைக்கு நம்முடைய புரவலர் anbil அவர்களுடைய அந்த நினைவை போற்றுகின்ற அதே வேளையிலே எந்த மனுஷனுக்கு மேடையில் இருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, மண்டல குழு தலைவராக இருந்தாலும் சரி, மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் நமக்கு இந்த இடத்தில், இந்த நாட்டில், இந்த நிலத்தில் நிரந்தரம் என்பது எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு காலத்துல மறைய போகிறோம் தான். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் நம்முடைய Trichy மாவட்டத்தில் பெருமை தேடி தந்த என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் நந்தலால் அவர்கள் மறைந்திருக்கின்றார். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த 72வது பிறந்த நாள்ல அவருக்கான ஒரு பட்டிமன்றத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அவர் உரையாற்றுவதாக இருந்தது. இன்னைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் அவர் இல்லத்துக்கு சென்று அவருடைய அந்த பூத உடலுக்கு மாலை வைத்து விட்டு தான் நான் நேரடியாக நான் வருகிறேன் என்று சொல்லும் பொழுது அவருக்காக அந்த நினைவை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தொடர்ந்து இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை tamilnadu முழுவதும் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மொழியை பற்றி பேசும்பொழுது நம்ம எல்லாரும் ஒவ்வொரு கருத்துக்களும் நம்ம எடுத்து சொல்றாங்க. முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் ஒரு முறை சென்னையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், வில்லியம் டெல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வில் வித்துவான், அவனுக்கான ஒரு மிகப்பெரிய அவனை சோதிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப தன்னுடைய குழந்தையை நெய்த்தாப்ப நிக்க வச்ச தலையில ஒரு நச்சு பழத்தை வைத்து இந்த வில்லியம் டெல்லை விட்டு நீ வந்து உன்னை அம்பை எய்து அந்த பழத்தை நீ சாய்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இங்க நிற்கிறது தான் புள்ள, தான் பெத்த புள்ள நிற்கிது, தலையில ஒரு நச்சு பழம் இருக்கின்றது. அந்த வில்லியம் டெல் அதை குறிப்பார்த்து அழகாக அம்பை இட்டு அந்த பழத்தை சாய்க்கிறார்.
ஆக இன்றைக்கு அதே போன்ற ஒரு நிலையில்தான் கூட்டாட்சி என்கிற அந்த குழந்தையுடைய தலையில நச்சு பழம் என்கிற இந்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பழத்தை சாய்க்க வேண்டும், குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதை சாய்க்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கின்ற வீரன் தான் இந்த தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவருக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாம் அவர் எடுக்கின்ற எந்த முடிவாக இருந்தால் அவர் கூட நம்ம நிற்க வேண்டும். இது போன்ற நேரத்தில் ஏன்னா கூட்டாட்சி தத்துவம், கூட்டாட்சி தத்துவம்னா என்ன? நமக்கு ஏதாச்சும் தேவை என்று சொன்னா நம்முடைய வரி பணத்தை முழுமையா ஒன்றிய அரசு வாங்குறாங்கன்னு பார்த்து அப்ப நம்ம கூட உட்கார்ந்து பேசணும். உங்க மக்களுக்கு என்னங்க பிடிக்கும், உங்க மக்களுக்கு என்ன மாதிரி இங்க திட்டத்தை கொண்டு வரலாம், எந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தால் அனைத்து தரப்பு மக்களும் நன்றாக இருப்பார்கள், அவருடைய வாழ்வாதாரம் மேம்படும் நம்மகிட்ட கேட்கணும். ஏன்னா நம்ம நாட்டை பத்தி, நம்முடைய பண்பாடை பத்தி, நம்முடைய கலாச்சாரத்தை பத்தி நமக்கு தான் தெரியும். இங்க அண்ணன் பேசும்போது ஆங்கிலம் இந்தி பிரச்சனையிலால நம்ம பணத்தை மட்டும் இழக்கல. அவன் 5 ரூபாய்க்கு தரேங்கிறத வந்து நீ தப்பு, உனக்கு தெரிஞ்ச இந்தியை வச்சுக்கிட்டு நான் 10 ரூபாய்க்கு கொடு நீ கேட்கலையோ, நானே 5 ரூபாய்க்கு தான் தரேன், நீ ஏன் 10 ரூபாய்க்கு கேட்கலன்னு சொன்னாரு பாத்தீங்களா? இழப்பது பணம் மட்டுமல்ல, நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மொழி, நம்முடைய இனம் எல்லாமே அழிச்சு போங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாங்க எல்லாம் அப்படி கத்துறோம் நாங்க கடந்து. ஆக இப்படி உலகம் முழுவதும் இது போன்ற பல மொழிகள் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த மொழி அழிந்ததால் அந்த இனமே அழிந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ந்து நம்ம குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக நீ அண்ணனுக்கெல்லாம் தெரியும், ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் தியாகி. ஒட்டுமொத்தமாக இருந்த Trichy மாவட்டத்தில் குளித்தலை பக்கத்தில் இருக்கின்ற உடையாம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருந்தவர். ஆசிரியர் பயிற்சியை முடித்துவிட்டு ஐயம்பாளையம் என்கின்ற பகுதியில் ஒரு நடுநிலை பள்ளியில பணியாற்றியவர். அதனால்தான் ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அந்த தியாகிக்கு பெயர் வந்தது. 65 காலங்களில் மொழிப்போர் பற்றி இதே மாதிரி இந்தி திணிப்பு வந்த பொழுது ஒரு ஆசிரியர் என்ன செஞ்சார் என்று சொன்னால், நம்முடைய முத்தமிழர் கலைஞருக்கும் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த இந்தி திணிப்பை தயவு செஞ்சு நீங்க எதிர்க்க வேண்டும், இதை நிறுத்த வேண்டும், அந்த இந்தி திணிப்பே வரக்கூடாது என்று கடிதம் எழுதிவிட்டு அடுத்த நாளே அதிகப்படியான தூக்க மாத்திரை போட்டுட்டு தன்னுடைய உடலில் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி கொண்டார். அப்படி பத்தி எரியும் பொழுது காப்பாற்ற முதல்ல சொன்னீங்க, என்னை காப்பாத்துறத பிரயோஜனம் இல்லை, ஏற்கனவே அளவுக்கு அதிகமா நான் தூக்க மாத்திரை போட்டுட்டேன், இந்த தீயிலேருந்து என்னை காப்பாத்தினா அந்த தூக்க மாத்திரை என்னை கொன்றுவிடும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தி என்பது நம்முடைய தமிழகத்தில் நுழைந்துவிடக் கூடாது என்று சொல்லிவிட்டு உயிர் தியாகம் செய்தவர் ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அவர்கள். அந்த ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் அவருடைய நினைவிடத்தை நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் புரவலர் அன்பிலுடைய தலைமையில் திறந்து வைத்தார் என்பது ஒரு வரலாறு. அந்த தியாகிகளுடைய அந்த தீப்பந்தம் எரிந்து முடிந்து விட்டது என்று நினைக்காதீர்கள். எங்களை போன்றோருடைய உள்ளத்தில் இன்னும் அது எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு விதமான உறுதிமொழியை சொல்லும் பொழுது tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்லியிருக்கார் என்று சொன்னால் இது ஒரு இயக்கத்திற்கான இந்த வெற்றி அல்ல, ஒட்டுமொத்தமான இந்த இனத்திற்கான வெற்றியாக அது அமைந்திட வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தலைவர் இரண்டாவது முறையாக 2026 வாகை சூடுவார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரும்பொழுது இன்னும் பெண்களுக்கான அதிகப்படியான திட்டத்தை அவர் கொண்டு வருவார் என்று சொல்லி வருகை தந்திருக்க நாமும் நம்முடைய தலைவர் பல்லாண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்துவோம் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர், என இது மாலை ஒரு பொதுக்கூட்டமாகத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் என்னால் இன்றைக்கு மதியமே நான் கிளம்பி போய் திருக்கழுக்குன்றத்தில் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் திருமானோட ஒரு கூட்டம், அதை முடிச்சுட்டு ஆலந்தூர்ல தாம்பு அன்பரசனுடைய ஒரு பொதுக்கூட்டம் இருக்கின்ற காரணத்தினால் அதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன். நீங்க வாங்க, நீங்க வந்தாலே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உடனடியாக அதை மாற்றி இருக்கின்ற பகுதி கழக செயலாளருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.